வெளிநாட்டு ராணுவப் பொருட்களைச் சார்ந்திருப்பது ராஜதந்திர பலவீனத்தை ஏற்படுத்தும் என்பதால், உள்நாட்டு பாதுகாப்பு உபகரணங்கள் உற்பத்தியை 100 விழுக்காடு ஆக உயர்த்துவதை இந்தியா பரிசீலித்து வருகிறது என பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் தெரிவித்துள்ளார். மகாராஷ்டிரா மாநிலம் நாசிக்கில் நடந்த நிகழ்ச்சியில் ராஜ்நாத் சிங் பேசியதாவது: இந்த புனிதமான நாசிக் பூமிக்கு வரும் வாய்ப்பை பெற்றதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். நான் ஒரு தெய்வீக பூமியில் இருப்பது போல் உணர்கிறேன். உள்நாட்டு பாதுகாப்பு தளவாடங்கள் உற்பத்தியை 100 விழுக்காடு ஆக உயர்த்துவதே எங்கள் நோக்கம். இந்தியாவின் பாதுகாப்பு தளவாடங்கள் ஏற்றுமதி ரூபாய் 25,000 கோடியை எட்டியுள்ளது. இது சில ஆண்டுகளுக்கு முன்பு ரூபாய் 1000 கோடிக்கும் குறைவாக இருந்தது. ஒரு காலத்தில், நாடு தனது பாதுகாப்பு தளவாடங்கள் தேவைகளை பூர்த்தி செய்ய மற்ற நாடுகளைச் சார்ந்திருந்தது. கிட்டத்தட்ட 65 முதல் 70 வரை சதவீத பாதுகாப்பு உபகரணங்கள் இறக்குமதி செய்யப்பட்டன. ஆனால் இன்று, இந்த நிலைமை மாறிவிட்டது. இப்போது இந்தியா தனது சொந்த மண்ணில் 65 விழுக்காடு பாதுகாப்பு உபகரணங்கள் உற்பத்தியை செய்கிறது. மிக விரைவில், எங்கள் உள்நாட்டு உற்பத்தியையும் 100 விழுக்காடு ஆக மாற்றுவோம். 2029ஆம் ஆண்டுக்குள் உள்நாட்டு பாதுகாப்பு தளவாடங்கள் உற்பத்தியில் ரூபாய் 3 லட்சம் கோடியையும், பாதுகாப்பு உபகரணங்கள் ஏற்றுமதியில் ரூபாய் 50,000 கோடியையும் அடைய நாங்கள் இப்போது இலக்கை நிர்ணயித்துள்ளோம். வெளிநாட்டு ராணுவப் பொருட்களைச் சார்ந்திருப்பது ராஜதந்திர பலவீனத்தை ஏற்படுத்தும் என்பதால், உள்நாட்டு பாதுகாப்பு உபகரணங்கள் உற்பத்தியை 100 விழுக்காடு ஆக மாற்ற வேண்டும். இவ்வாறு ராஜ்நாத் சிங் பேசினார்.